என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
கஸ்தூரி மஞ்சள் சோப்பு தாங்க சார். நம்ம கஸ்டமர் மறுபடியும் கேட்டிருக்காங்கங்க சார்.
சரிம்மா.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ரொம்ப மூவ் ஆகிட்டே இருக்குங்க சார் கஸ்தூரி மஞ்சள். அதுக்காக தாங்க சார்.
சரிம்மா. பர்ஃப்யூம் ஊற்றி இருக்கிறீங்களா?
பர்ஃப்யூம் இதில் நம்ம எப்பயுமே ஆட் பண்ண மாட்டோங்க சார். நேச்சுரல் ஒன்று மட்டும் தாங்க சார்.
நேச்சுரலா பண்றது.
ஆமாங்க சார்.
பாருங்க, இந்த சோப்புல வந்துங்க நாங்க பர்ஃப்யூம் ஆட் பண்றதே கிடையாது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அதனுடைய தன்மையை குறைக்க கூடாதுங்க. ஏன்னா கஸ்தூரி மஞ்சள்ல ஏற்கனவே நல்ல ஆன்டிபயோட்டிக் நிறைய இருக்குதுங்க. அதனால தான் லேடிஸ் வந்து யூஸ் பண்றதுங்க. அதுவும் பாருங்க, காஸ்மெட்டிக்ஸ்ல யூஸ் பண்றது வந்து கஸ்தூரி மஞ்சள் தாங்க பண்ணணும். அதுல தாங்க நாங்க சோப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சோப்பு நீங்க வீட்டிலே செய்யலாங்க. இந்த சோப்பு நீங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம். அந்த அளவுகளில் நீங்க வீட்டிலே சோப்பு செஞ்சுக்கலாம். அப்படி சோப்பு செய்ய முடியல அப்படின்னா எங்ககிட்ட கேளுங்க, நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.